Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு, ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. இந்த சூழலில் பிரதமர் modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடித்துவிட்டு தமிழகம் 3 நாள் பயணம் வராரு. முக்கியமாக பகவதி அம்மனை தரிசிக்கிறாரு. அது மட்டுமல்ல, விவேகானந்தர் மண்டபத்தில் 3 நாட்கள் தவம் இருக்க போறாரு, அதாவது தியானம் இருக்க போறாருன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வை?
இல்ல, 3 நாட்கள் அல்ல, 4ஆம் தேதிக்கு பிறகு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தியானத்தை நோக்கி அவர் வந்து தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா. ஏற்கனவே அவர் வந்து காசி, ராமேஸ்வரம் எல்லாம் சுத்திட்டு வந்துட்டாரு. இருக்கும் நிலவரத்தை பார்த்தால் 4ஆம் தேதிக்கு பிறகு மறுபடியும் மறுபடியும் காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், கேதார்நாத் இப்படி சுற்றுப்பயணம் தான் போய்கொண்டிருக்க வேண்டும் போல அப்படியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தல் குறித்து வருகின்ற செபாலஜிஸ்டுகள் பலருடைய கணிப்பும் கூட பாஜகவுக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்றத உறுதியாக தெரிவிக்கிறார். யோகேந்திர யாதவிலிருந்து பல பேர் அந்த கருத்தை உறுதியாக தொடர்ந்து தெரிவிக்கிறார்கள். இது வெறுமனே இன்டலெக்சுவல் மத்தியில மட்டும்தான் அந்த கருத்து இருக்கா அப்படின்னா இல்ல, மக்கள் மத்தியிலையும் கூட ஒரு பெரிய அளவுக்கான பாஜக மீதான அதிருப்தி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக வேலை வாய்ப்பு அப்படின்றது இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விலைவாசி உயர்வு அந்த சிக்கல் வந்து ஏழை மக்கள் மத்தியிலையும் நடுத்தர வர்க்கத்திலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அந்த சூழ்நிலை, மணிப்பூரில் நடந்த அந்த கலவரமாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்தியா முழுக்க நடைபெற்ற பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்ததா இருக்கட்டும், இது எல்லாம் பெண்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இந்த அரசாங்கத்தின் மீது ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ modi எந்த இதெல்லாம் போக்கஸ் பண்றாரோ அது எல்லாத்துலயுமே அவர் வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறார். ஒண்ணு நாரி சக்தி, இன்னொன்னு கரீபு, இன்னொன்னு யங்ஸ்டர்ஸ். இந்த 3 இடங்கள்லயுமே அவர் பெரிய அளவுக்கு தோல்வியை சந்தித்திருக்கிறார் கடந்த 10 ஆண்டுகள்ல. அதனால நிச்சயமாக ஒரு பெருவாரியான வெற்றியை கடந்த முறை பெற்றது போன்ற ஒரு பெரும்பான்மையை, அறுதி பெரும்பான்மை இந்த முறை பெறுவது அப்படின்றது சந்தேகத்திற்குரியது அப்படின்றதுதான் பரகல பிரபாகரிலிருந்து பலரும் தொடர்ந்து இந்த செபாலஜிஸ்டா இருக்கட்டும், இன்டலெக்சுவல்ஸா இருக்கட்டும், பலரும் முன்வைக்கக்கூடிய கருத்து. இப்போ தமிழ்நாட்டுக்கு வருகை தருவது கடைசி 3 நாட்கள், அதாவது கடைசி கட்ட பிரச்சாரம் என்னைக்கு முடிவடையுதோ அன்னையோட கிளம்பி தமிழ்நாட்டு கிளம்பி வந்து விவேகானந்தர் பாறையில தியானம் இருப்பதற்காக போறாரு. என்ன திட்டமிட்டு வருகிறார் அப்படின்றது இன்னும் கிளியர் கட்டா தெரியல. திட்டம் இன் the sense அவர் சாமி கும்பிட போறாரு, தியானம் பண்ண போறாரு, அதெல்லாம் ஃபைன். பட் அதை தாண்டி வேற ஏதாவது பொலிட்டிக்கல்
இல்லை, இது ஒரு சாதாரண நிகழ்வு தான் 2019 கேதார்நாத்தில் இதே போல தான் தேர்தல் முடிவுகளுக்கு முன்னக்கூட்டி அவர் போய் 2-3 நாட்கள் தியானம் பண்ணார். அது போன்ற ஒரு சாதாரண நிகழ்வு தான், இதை போய் நீங்கள் பெருசுபடுத்த வேண்டாம்னு தானே சொல்கிறாங்க.
இல்ல நம்ம பெருசுபடுத்தல. கேதார்நாத்துக்கு போய் அவர் குகைக்குள்ள இருந்து அந்த அந்த போட்டோக்கள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த போட்டோக்கள் அதுக்கப்புறம் என்னவா மாறுச்சு அப்படின்றதையும் பார்த்தோம். இந்த முறை போட்டோ மட்டும்தான் ட்ரால் ஆகுதா, இல்ல இவரே ட்ரால் ஆகுறாரா, அல்லது இந்த அரசாங்கமே ட்ரால் ஆகுதா அப்படின்ற அந்த கேள்விதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடியது. ஏன் tamilnadu கிளம்பி வந்து இந்த விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் பண்றாரு அப்படின்னா, இந்த முறை tamilnadu அவருக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பை காட்டி இருக்கிறது. இந்த தடவை ஃபார்ம் ஆயிருக்கக்கூடிய கூட்டணியா இருக்கட்டும், அல்லது இந்த எலெக்ஷன்ல பேசப்பட்டதா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அப்படின்னா tamilnadu மட்டும்தான் கால் கால்னு கத்திக்கிட்டு இருக்கும். வேற எந்த மாநிலத்துல இருந்து பெரிய அளவுக்கு குரல் வராது. திமுக, விசிக, சிபிஐ போன்ற கட்சிகள் tamilnadu ல இருந்து கேஸ் போடுவாங்க, அதுக்கு எதிராக வந்து மேல கேஸ் நடக்கும். இதெல்லாம் tamilnadu பிரச்சனை அல்லது தென் மாநிலங்களின் பிரச்சனை என்று ஒதுக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு அகில இந்திய பிரச்சனையா மாறி இருக்கு. இப்படி அகில இந்திய பிரச்சனையாக மாறியதற்கு முக்கியமான காரணம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கும் இடையில் நடந்த அந்த தொடர்புகளும் ராகுல் காந்தியுடனான தொடர்ந்த பேச்சுவார்த்தையும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கு. கூடுதலாக tamilnadu ஃபார்ம் பண்ண அந்த கூட்டணியினுடைய பேஸ்ல தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கி இருக்கிறது. லல்லு அவர்களுடைய மகன் தேஜஸ்வியும் நிதிஷ்குமாரும் வந்து இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி தலைவர்களை மீட் பண்ணிட்டு வந்தாலும் கூட the idea of India alliance அப்படின்றது எங்கிருந்து கிடைத்தது அப்படின்னா அது ஸ்டாலினிடமிருந்தும் திமுகவிடமிருந்தும் தான் கிடைத்திருக்கிறது. அப்போ tamilnadu அவருக்கு வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் த்ரெட்டை இந்த தடவை போஸ்ட் பண்ணியிருக்குது பிரதமர் மோடிக்கு. அந்த இடத்துல இருந்துதான் இந்த தடவை tamilnaduக்கு போயிருவோம், ஒருவேளை வெற்றி பெற்றா பாத்தியா நான் உன் இடத்துல உட்காந்துக்கிட்டே வெற்றியை ரசிச்சுட்டேன் பாத்தியா அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைம் எடுத்துக்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன யோசனையாக மேபி இருக்கலாம். அதனால விவேகானந்தர் பாறைக்கு அவர் வருவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்றது ஒரு யூகம். அதை தாண்டி இந்த tamilnaduக்கான இந்த வருகை அப்படின்றத வந்து நம்மளுமே வந்து கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா கடைசி 3 நாட்கள்ல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இப்போதிருந்தே உருவாக தொடங்கி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது காரணமும் இவர்தான். இதுக்கு முன்னாடி பல கவர்மெண்ட் இருந்திருக்கு, பல பிரசிடென்ட்ஸ் இருந்திருக்காங்க, பல பிரைம் மினிஸ்டர்ஸ் இருந்திருக்கிறாங்க, பல பேருடைய பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போதெல்லாம் வராத பயமும் பதட்டமும் இவர் பண்ணும்போது வருது அப்படின்னா உங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்கு அப்படின்றதுனாலதான் அந்த சந்தேகம் பயம் எல்லாமே வந்து நிக்குது. கூடுதலா இதன் மூலமா நம்ம பயத்தை உற்பத்தி பண்றோம், எல்லாருக்கும் பயத்தை கடத்துறோம் அப்படின்னு பல பேர் வந்து இதை திரிச்சிடுறாங்க. இது பயத்தை உற்பத்தி பண்றது இல்லை, மாறாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. என்ன நடக்குது அப்படின்றத கண்ணை திறந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு பேரு பயத்தை உருவாக்குவது அல்ல, இருப்பதற்கு குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. எது பயத்தை உருவாக்குறதுன்னா வந்து 2 எருமாடு இருந்தா அவனை புடுங்கிட்டு போயிருவான், தாலி கயிறு இருந்தா தாலி எடுத்துட்டு போயிருவான் அப்படின்னு சொல்றதான் பயத்தை உருவாக்குறதே தவிர, நீங்கள் பத்திரமாக இருக்கிறீர்களா, உங்கள் ஓட்டு பத்திரமாக பதிவாகி இருக்கிறதா அப்படின்னு கேட்க வேண்டிய கேள்விகள் நியாயமான அடிப்படையான கேள்விகள். அதை கேட்பதற்கு கூட இடமில்லாத ஒரு சூழலை உருவாக்கி வச்சுட்டு இப்ப இவ்வளவையும் பண்ணிட்டு இவர் வந்து இங்க வந்து ஒரு வெட்ட வெளியில வந்து தியானம் பண்றதுக்கு உட்கார போறேன் அப்படின்றதுனால எந்த மாற்றம் உருவாகிற போறது கிடையாது. இந்த தியானத்தால யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்றதும் தெரியல. ஒரு பிரைம் மினிஸ்டர் புரோட்டோகாலோட வந்து இவர் இங்க வந்து தியானம் பண்ண உட்கார்ந்து இருப்பதனால இந்த நாட்டுக்கோ இந்த நாட்டு மக்களுக்கோ, நேத்து ஆர்கே அவர்கள் வந்து விவாதத்துல குறிப்பிட்ட அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். தியானம் பண்றது அப்படின்றது தப்பே இல்லை. இப்ப நானும் கூட பல கோயில்களுக்கு நான் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். நான் கல்லூரியில் படித்த போது நான் வந்து கோயில் கோயிலா போய் சுத்தி பார்த்திருக்கேன். அந்த கோயில்ல எனக்கு பிடிச்ச போட்டோஸ் எடுத்து நான் வச்சிருப்பேன், அவ்வளவுதான். இப்போ என்னுடைய இடம் அப்படின்றதும் பிரதமருடைய இடம் அப்படின்றதும் வேற வேற. நான் வந்து அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதை நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா அது வந்து நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன்ற மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளும். மாறாக அதை வைத்து ஒரு கலவரத்தை உருவாக்குவதோ அல்லது அதை வந்து மக்கள் பிரச்சனையாக மாற்றுவதோ அல்லது நான் கோயிலுக்கு போயிட்டேன் நீ எல்லாம் கோயிலுக்கு போனியா அப்படின்ற அந்த கேள்வியை உருவாக்குவதோ அல்ல. ஆனா அந்த கேள்வியை modi உருவாக்குகிறார். இப்போ பல பேர் கோயிலுக்கு போகிறார்கள், தரிசனம் பண்றாங்க, தியானம் பண்றாங்க, எவ்வளவோ டொனேஷன்ஸா இருந்து பல விஷயங்கள் செய்யறாங்க. அதையெல்லாம் வந்து போட்டோ எடுத்து போடுறது கிடையாது, அல்லது அந்த போட்டோ எடுத்து போட்டு ஓட்டு தேத்துற வேலையை பாக்குறதும் கிடையாது. இவரு அதை வந்து ஓட்டா மாத்துறது, அதன் மூலமா ஒரு ஹிந்து கன்சால்டேஷன் உருவாக்க நினைப்பது அப்படின்றதுதான் அச்சுறுத்தலை உருவாக்கு. அண்டர் வாட்டர்ல போய் சாமி கும்பிடுறதுக்கு போயிட்டு வந்தார். ஏதோ துவாரகாலையா எங்கேன்னு தெரியல, அங்க போய் நீருக்குள்ளே மூழ்கினாலும் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழா குதிச்சு உள்ள போறாரு. ஐயோ பிரதமர் தண்ணிக்குள்ள போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா கூடவே கேமராவும் சேர்ந்து போகுது. ஏன்னா தசாவதாரம் படத்துலதான் கமலஹாசனோட கேமரா போகுதுன்னு பார்த்தோம்னா உங்களோடய சேர்ந்து கேமரா உள்ள இறங்குது. அவர் படம் எடுக்கிறாரு, நீங்க படம் எடுக்கதான் போனீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா என்ன modi வே கேள்வி கேட்கிறீங்களா? அப்புறம் அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் அண்டர் வாட்டர் கேமரா வச்சு போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அது எதை குறிக்கிறது அப்படின்னா முழுக்க முழுக்க இதை வைத்து ஒரு வெறியை கிளற பார்க்கிறார். 11 நாள் நான் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போறேன் இந்த கோயிலுக்கு போறேன், நீங்க கோயிலுக்கு போங்க, தாராளமா போங்க. ஆனா இவர் வந்து நாசிக்ல வந்து கோதண்டராமர் கோயில ஏதோ ஒரு கோயிலுக்கு போறாரு. அந்த ராமர் கோயில்ல வந்து பெரிய போராட்டம் நடைபெற்று இருக்கிறது. எதற்கான போராட்டம் நடைபெற்று இருக்கிறது? ஆலய நுழைவுக்கான போராட்டம் நடைபெற்று இருக்கிறது. யார் அந்த போராட்டத்தை நடத்தினா? பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த போராட்டத்தை நடத்தினார். ஆனால் அந்த போராட்டம் நிறைவடைவதற்கு முன்னாலேயே நான் அதை கைவிடுகிறேன் அப்படின்னு அறிவிச்சார். ஏன் அப்படின்னா 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தியும் கூட பொது இந்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் சக மனிதர்களாக மதிக்கக்கூடிய நிலை அடைந்தவர்களாக இல்லை.
மனுஷனை மனுஷனா பார்க்காத ஒருத்தன்ட்ட போய் நான் உன் கூட வந்து வழிவிட போறேன்னு சொல்றதுனால என்ன அப்படின்னு ஒரு விரக்தியை உருவாக்கியது அம்பேத்கருக்கே அந்த கோயில். அப்போ அப்படியான ஒரு போராட்டம் அந்த கோயிலுக்குள் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு ஓபிசி சமூகத்தில இருந்து modi உள்ள போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இப்ப இதை நினைவு கூர்ந்து உள்ள போறாரா அப்படின்னா இல்ல. மாறாக அங்க கூட்டி பெருக்கிறது, குப்பையை கொட்டிக்கிட்டு கூட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுறதுதான் பிரச்சனைக்குரியது. விவேகானந்தர் பாறைக்கு இதற்கு முன்னால பல பிரதமர்கள் வந்திருக்கிறாங்க, பல குடியரசுத் தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, பல முதலமைச்சர்கள் போயிருக்கிறாங்க. அப்போதெல்லாம் வராத விளம்பரம் இப்ப விளம்பரமாவே மாறுது. விவேகானந்தர் பாறைக்கு போறதையே ஒரு விளம்பர ப்ரொபகண்டாவா ரன் பண்றாங்க அப்படின்றதுதான் இங்க வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது.
இல்லை, ஒரு புறம் பாஜக தலைவர்கள் பல்வேறு விஷயங்களை பண்ணுறாங்க, RSSக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனைங்கிறாங்க, modi ஒரு மன நிம்மதியில் இல்லை, அதனால தான் தியானத்துக்கு போகிறான்னு சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் india alliance வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஜூன் 1ஆம் தேதி அவங்க வந்து கள நிலவரம் குறித்து கூட்டணி பேச்சுவார்த்தை, அந்த கள நிலவரம் குறித்து ஒரு கூட்டம் நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, rahulgandhi ரொம்ப தன்னம்பிக்கையோடு சொல்கிறாரு, இன்னும் 7 நாட்களில் good bye BJP, good bye modi ன்னு சொல்லி நாடு பாஜகவிடமிருந்து விடுதலை பெறப்போகுதுன்னு சொல்கிறாரு. நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைக்க போகிறாருன்னு அவர் ஒரு பாசிட்டிவ் மைண்டில் பேசிகிட்டு இருக்கார்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, rahulgandhi பேசி இருப்பது வந்து அவருடைய மெச்சூரிட்டியோட வெளிப்பாடுதான். உன்னை நான் வீழ்த்தி காட்டுகிறேன் அப்படின்னு அவர் வந்து பர்சனல் ஃபைட்டுக்குள்ள அங்க போகல அப்படின்றதே வந்து ஒரு பெரிய செய்தி. இதற்கு முன்னாடி வந்து ஸ்மிருதி இரானி வந்து rahulgandhi யை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீ வா, என் கூட போட்டியிடுவா, என் முடிஞ்ச என்னை ஜெயிச்சு காட்டுவா. அம்மா, உங்களை ஜெயிக்கிறது இல்லை என்னுடைய வேலை, உங்களை ஜெயிச்சு காட்டுறதுனால நான் எதையும் வந்து சாதித்ததா உணர போறது கிடையாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஜனநாயக விழுமியங்களை காப்பாற்றணும்னு நான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப அதுக்கு என்னுடைய கட்சியை நான் வலிமையா வச்சுக்கணும். என்னுடைய வின்னபிலிட்டின்றதை தாண்டி என்னுடைய கட்சியினுடைய வலிமையை நான் போக்கஸ் பண்ணணுமே தவிர உங்களுக்கும் எனக்குமான தனிப்பட்ட சண்டையாக இதை மாற்ற மாட்டேன்னு ஒரு தெளிவான முடிவை rahulgandhi அப்போது எடுத்திருந்தார். அது வந்து அந்த இடத்தில் மட்டும் அல்லாமல் தொடர்ச்சியாக அவர் அதே நிலைப்பாட்டில் இருப்பது அப்படின்றது வந்து ரொம்ப நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. எதற்கு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது அப்படின்னா ஜனநாயகத்துக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. காரணம் என்ன? இன்னைக்கும் rahulgandhi தான் இந்தியா கூட்டணியுடைய நம்பர் 1 ஸ்டார் கேம்பெயினர். இந்தியா கூட்டணியினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள், நட்சத்திர பிரச்சாரகர்கள் அப்படின்னு லிஸ்ட் போட்டோம்னா நம்பர் 1 ராகுல் காந்தியினுடைய பேர் தான். நம்பர் 2 பிரியங்கா காந்தியினுடைய பேர் எழுதிக்கலாம். இப்படி எத்தனையோ பேரை வந்து லிஸ்ட் பண்ணாலும் நம்பர் 1ல நான் இருக்கேன்ற ஒரு திமிர்ல தன்னை முன்னிறுத்தி அவர் என்னன்னாலும் பேசிட முடியும். ஏன்னா modi பிரச்சாரத்துக்கு பதில் சொல்வதற்காக modi என்கின்ற தனிநபருக்கு எதிராக ராகுல் என்கின்ற தனிநபர் என்று வந்து நிறுத்தி இருக்க முடியும். ஏன்னா modi அதுக்கான ஸ்பேஸை கொடுத்துதான் பேசுறாரு. என்ன பேசுறாரு? modi வந்து நான் இதை செஞ்சுட்டேன், modi அதை செஞ்சுட்டான், modi இதை செஞ்சுட்டேன், modi அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னுக்கும் தான் மட்டுமே செய்தது போல கேபினட்டுக்கு மரியாதை கிடையாது, அமைச்சரவைக்கு மரியாதை கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு மரியாதை கிடையாது, பார்லிமெண்ட்டுக்கு மரியாதை கிடையாது, உள்ள இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கு மரியாதை கிடையாது, எதிர்கட்சிக்கு மரியாதை கிடையாது, மக்களுக்கு மரியாதை கிடையாது. இப்படி ஜனநாயகத்துக்கும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் ஆதாரமா இருக்கிற எதுக்குமே மரியாதை கிடையாது. நான் மட்டும்தான் மரியாதைக்குரியவன், நான் மட்டும் எல்லா வேலையும் செஞ்சுட்டேன், நான் வரலைன்னா இவங்க எல்லாமே வேஸ்ட், நான் இல்லைன்னா இது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி தன்னை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மோடிக்கு எதிராக ஒரு கருத்தை முன்வைத்த ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அந்த பிரச்சாரத்துல அவர் உறுதியாக இருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடுதான் மோடி வீழ்த்தப்படுவது உறுதி, உறுதியான தலைமை ஒன்று இந்த தேர்தலுக்கு பிறகு இந்தியாவுக்கு கிடைக்கும், அல்லது மோடிக்கு எதிரான ஒரு நல்ல தலைமை இந்தியா பெறும் அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. அது மல்லிகார்ஜுன கார்கேவாக இருக்கலாம், ஸ்டாலினாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். அதை இப்ப முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு முன்பு தேர்தலை காங்கிரஸ் சந்தித்த போது இப்படியான முடிவுகளை அவர்கள் எப்படி கையாண்டார்களோ அதே போலதான் இப்போதும் கையாளுகிறார்கள். மன்மோகன் சிங் அறிவிக்கப்பட்ட பிரதமர் வேட்பாளர் அல்ல முதல் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது, இப்போதும் கூட அறிவிக்கப்படாத ஒரு நிலைதான் இருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு அது முடிவெடுக்கப்படும். அதுதான் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க ஒரு ஒற்றை தலைமையை ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரியம் இருக்கலாம். rahulgandhi பிரதமர் ஆவதிலேயோ, சோனியா காந்தி பிரதமர் ஆவதிலேயோ, அல்லது கார்கே பிரதமர்
தேர்தலுக்கு பிறகு அது ஒரு பெரும் சிக்கலாக உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு வெற்றி பெற்று பிரதமர் இருக்கும்போது அப்போதானே ஒரு சர்ச்சை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கூட்டணி இருக்கக்கூடிய நிலையில ஒரு பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பாஜக பல்வேறு செயலாளர்களை பதவி மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது போன்ற சர்ச்சை இந்தியா கூட்டணியில் வரும்போது அங்கிருந்து சிலரை இழுக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட சிலர் சொல்றாங்க இல்லையா?
இல்ல, அதனாலதான் 1ஆம் தேதியே இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூடி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. 1ஆம் தேதி எலெக்ஷன் முடிந்த கையோட இவங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுல மேபி பேசப்படலாம், பிரதமர் யார் அப்படின்றது குறித்து பேசப்படலாம், அல்லது கேபினெட்னு ஒண்ணு ஃபார்ம் பண்றோம்னா அதனுடைய காம்போசிஷன் எப்படி இருக்குன்றதை பத்தி பேசலாம், அல்லது வெற்றி பெற்றால் வேட்பாளர்களை எப்படி பாதுகாத்து வைப்பது என்பது குறித்து பேசலாம், அல்லது கேண்டிடேட்ஸ் நிக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து டிமாரலைஸ் ஆகாம இருக்கிறது எப்படி அப்படின்றது குறித்து பேசலாம். அதுக்கு ஏதாவது வார் கமிட்டி மாதிரி ஒண்ணு போட்டு அதற்கான வேலைகளை செய்யலாம். ஏன்னா எதிரில வந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு தயாரா ஒருத்தன் இருக்காங்கும் போது அதற்கு கவுண்டரா நம்ம சில தயாரிப்புகளோடு இருக்க வேண்டும் அப்படின்றதுனாலதான் 1ஆம் தேதியே அவர்களுடைய கூட்டம் நடத்தப்படுகிறது. இது வந்து பதற்றத்தால் ஒரு நடத்தப்படுகின்ற கூட்டமாக பார்க்க வேண்டியது அல்ல, ஒரு முன் தயாரிப்பாக நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டம் தான். கூடுதலா நீங்க கேட்டது போல இப்ப பிரதமர் வேட்பாளர் இல்லாம இருக்கிறது தேர்தலுக்கு பிறகு சிக்கலை ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்டீங்க. பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல இருக்கிற சிக்கலை நான் சொல்றேன். மோடி ஒரு பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 2019 தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போதும் மோடி மட்டும்தான் பிரதமர் அப்படின்ற பிரச்சாரத்தை முன்வைத்து ஒரு தொடர்ந்து அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி மட்டும்தான் தலைவர் என்கின்ற ப்ரொஜெக்ஷனை காட்டி அவர் பெரும்பான்மை பெற்று ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் சந்தித்த நெருக்கடி சாதாரணமான நெருக்கடி அல்ல. ஆர்டிகிள் 370 தூக்கி எறியப்பட்டது, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்தியாவினுடைய அடிப்படை அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய விதிகளுக்கு எல்லாம் முரணான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க சொல்றாங்க இல்லையா, ரிலீஜியன் பேசிஸ்ல வந்து ரிசர்வேஷன் தரக்கூடாதுன்னு, எக்கனாமி பேஸ்லயும் ரிசர்வேஷன் தரக்கூடாதுன்றதுதான் கான்ஸ்டிடியூஷன். அதை மட்டும் நீ திருத்திக்கிற, உன் தேவைக்கு ஏத்தாப்புல இடபிள்யூசிக்கு ஏத்தாப்புல வந்து எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனை பெர்மிட் பண்ற மாதிரி நீ திருத்திக்கிற. அப்ப காலத்துக்கு ஏற்றாறு போல ரிசர்வேஷனை திருத்திக் கொள்ள வேண்டிய இடத்தை கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கொடுத்திருக்கு. அப்ப socially and educationally backward communities, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்க முஸ்லீம்ன்றதுனால அல்ல, அவங்க சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டா இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கான ரிசர்வேஷனை கோருறோம். அத மாநில அளவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்கள் அப்ஹோல்டு பண்ணிருக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் அப்ஹோல்டு பண்ணிருக்கு, நீதியரசர்கள் தலைமையில அமைக்கப்பட்ட குழுக்கள் அப்ஹோல்டு பண்ணிருக்கு. இவ்வளவு பேர் சேர்த்து வைத்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க, அதை மாநில அளவுல பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை உடைப்பதற்கான வேலையை modi இப்போதே செய்ய தொடங்கி விட்டார் அப்படின்னா, நாளை இப்படியான ஒரு பெரும்பான்மை மிக்க தலைவர் ஒருவர் கிடைத்தால் இந்த கூட்டணிக்கும் அப்படியான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும், அப்படியான ஒரு வசதிகள் எல்லாம் இவர்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொள்ள நேரிடும். இதற்கு முன்னாடி இந்திரா காந்திக்கு ஒரு பெரும்பான்மை கிடைத்தது. அந்த பெரும்பான்மையால் நாடு பட்ட துன்பம் சாதாரணமானதா? எமர்ஜென்சி காலத்தில் நடந்த ஒடுக்குமுறைகள் சாதாரணமாக மறந்துவிடக்கூடியதா? அதற்கு பிறகு ராஜீவ்காந்திக்கு பெரும்பான்மை கிடைத்தது. அப்போது பெடரல் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் அப்படின்னு அப்போது நடைபெற்ற உரையாடல்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப இவர் பெற்ற மெஜாரிட்டி, இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் பெற்ற மெஜாரிட்டியை இன்னும் இவங்க பெறல. ஆனா இந்த மெஜாரிட்டிக்கே இவர் ஆடுற ஆட்டம் அப்படின்றது வந்து ஐயோ அரசியலமைப்பு சட்டத்துக்கு கண்டிருந்தால் அழுதுவிடும், இல்லை என்றால் அந்த நாடாளுமன்றத்தை அரசியலமைப்பு சட்டமே கூட கொளுத்தி விடும் அளவிற்கு கொடூரமான முறையில் ஆட்சி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் பொழுது இதே மாதிரி இன்னொரு ஈக்குவலான தலைவரை உருவாக்க வேண்டிய தேவையே இந்தியாவுக்கு கிடையாது. இதற்கு இணையான ஒரு பெரும்பான்மை கிடைத்தால் போதுமே தவிர இவருக்கு இணையான தலைவரை உருவாக்குகிறேன் அப்படின்ற பேர்ல modi க்கு பேரலா இன்னொரு பூதத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இந்தியா கூட்டணிக்கு இல்லை. அப்போ ஒரு பூதத்துக்கு எதிரான பூதமாக சண்டையை மூட்டுவதை தவிர்த்து விட்டு ஒரு தத்துவத்துக்கு எதிரான சண்டையாக, ஒரு தத்துவத்துக்கு எதிரான இன்னொரு தத்துவமாக இதை முன்வைத்து போட்டியிடுவது அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமான போக்கு. இப்படித்தான் இந்தியாவில் இதற்கு முந்தைய தேர்தல்கள் நடந்து கொண்டிருந்தன. அந்த தேர்தல் இதே போலதான் நடைபெற்றது. இதே போன்ற சந்தேகங்கள் அப்போதும் இருந்தது. அப்போதெல்லாம் கூட மன்மோகன் சிங் போன்ற பிரதமர்கள் இந்தியாவுக்கு கிடைத்தது உண்டு. இந்த முறை கார்கே மாதிரியான பிரதமர் இந்தியாவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இப்போ ஓப்பனா தான் இருக்கு. அந்த வாய்ப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாக்குறதுல எந்த தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.